என்ன ஸ்கின் இவ்வளோ ட்ரையா இருக்கு? ஏதாவது ஸ்கின் கேர் ட்ரை பண்ணலாமா? என்ன வாங்குறது? ஒருவேளை எல்லாத்தையுமே வாங்கிடலாமா? ஹே, 1 ஹவர் மேல நீ ஸ்க்ரால் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்க. அதுவா, இப்பதான் 10 steps glass skin care routine பார்த்துருந்தேன்னா அதான் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் தேடிட்டு இருக்கேன் வாங்கலாமான்னு. ஃபோனு கொடு. 10 ஸ்டெப்ஸ் அது இதுன்னு ஏதாவது உளறிட்டு இருக்க வேண்டியது. ஃபர்ஸ்ட் இது எல்லாத்தையும் முதல்ல தூக்கி போடு. பாண்ட்ஸ் பிரைட் பியூட்டியோட 12% குளூட்டா நயாசினமைட் சீரத்தை வந்து ட்ரை பண்ணி பாரு. ஓ, இது எப்படி யூஸ் பண்றது? அது நான் சொல்றேன்.
ஃபர்ஸ்ட் உன் ஃபேஸை நல்லா கிளென்ஸ் பண்ணிக்கோ. அதுக்கப்புறம் ஃபியூ ட்ராப்ஸ் சீரம் அப்ளை பண்ணிட்டு லைட் மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணிக்கோ. அவ்வளவுதான். மணிக்கணக்கா உட்காந்து ஸ்கின் கேர் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
அதான் உன் ஸ்கின் இவ்வளவு சூப்பரா இருக்கா?
எனக்கு இது ஈவன் ஸ்கின் டோன் அப்புறம் டார்க் ஸ்பாட்டை ஜஸ்ட் 7 to 14 டேஸ்ல ரெடியூஸ் பண்ணுது. என் ஸ்கின்க்கு டீப் ஹைட்ரேஷன் கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் ஃபைன் லைன்ஸை ரெடியூஸ் பண்ணி யூத்ஃபுல் க்ளோவான ஸ்கின் கிடைக்குது. இது essential in my skin care routine தெரியுமா?
இது ரொம்ப எக்ஸ்பென்சிவா? இது எக்ஸ்பென்சிவ்லாம் இல்ல. பர்பிள்ல அண்டர் 150 ருபீஸ்க்கே கிடைக்குது. அப்புறம் என்னோட கூப்பன் கோட் BLA bonds அப்படின்னு யூஸ் பண்ணா ஃபிளாட் 45% ஆஃபர் இருக்கு. நான் ப்ராடக்ட் கீழே.